Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டேங்க் வந்து கிராக் ஆயிடுச்சு. இது ஒன்றும் புதுசு கிடையாது, இது எப்பவும் நடக்கிறது தான். ஆனால் அன்றைக்கி என்னன்னா நான் நோட்டீஸே பண்ணல. நம்ம வந்து எப்பவும் போல் சரி ஃபீடிங் நம்ம பெல்லட்ஸ் எல்லாம் போகிறதெல்லாம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயன் கோரா வந்து pellet, chicken, live feed, gold எதுனாலும் வேறு லெவலில் பெரட்டி எடுப்பாப்புல. இந்த மாதிரி சிங்கிளாக ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் வளர்க்கணும், ஏர் பம்ப் இல்லை, மெயின்டைன் பண்ண முடியாது, எதுனாலும் சரி இது பெஸ்ட்டு ஃபிஷ்ஷு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் புதுசாக ட்ரை பண்ண போகிறீங்கன்னா சரியான ஃபிஷ் இது. கூட எதையும் ஆட் பண்ண முடியாது. ஆனால் கம்யூனிட்டி டேங்க் இதெல்லாம் செட் ஆகிறதெல்லாம் கஷ்டம். ஆனால் சும்மா சோலோவாக வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு டேங்க் செட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் க்ரோத்தும் ஸ்லோவாக தான் இருக்கும். மற்றபடி சரியான ஹார்டியான ஃபிஷ்ஷு. ஸோ நம்ம வந்து ஜெயின் கோராக்கு ஃபீடிங்கை போட்டுட்டு நம்ம ஸ்பாட்டட் கேட் ஃபிஷ்க்கு எப்பவும் போல் பெல்லட்ஸ் போடலான்னு பார்த்தேன். இதுவும் பெல்லட்ஸும் எடுக்கும், சிக்கனும் எடுக்கும். லைஃப் ஃபீட்லாம் இப்போ எடுக்கிற சைஸ் இல்லை. ஆனால் பெல்லட்ஸ்லாம் போட்டால் எப்படி சாப்பிடுதுன்னு நீங்களே பாருங்கள். டக்குன்னு போட்டு கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு காலியாயிரும். சிக்கனும் அதே கதை தான், நாலுமே கரெக்டாக சாப்பிட்றோம். ஸோ நம்ம எப்பவும் போல் பெல்லட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நெக்ஸ்ட் அரோனா அப்படியே பார்த்துக்கிட்டு கீழே எப்பவும் சரி ஏதோ தண்ணி இங்கே ஏதோ யூஸ் பண்ணியிருக்காங்க போல், அந்த தண்ணின்னு நான் நினச்சிட்டு இருந்துட்டேன். ஃபர்ஸ்ட் வாட்டி பார்த்தப்ப அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் கவனிச்சேனே, இது என்னடா இது டேங்க்லேருந்து வர மாதிரி இருக்கேன்னு பார்த்தா நம்மளோட 4 ஃபீட் டேங்க் அடி வாங்கியிருக்குது. இது வந்து நம்மளோட 2 ஃபீட் டேங்க் ஒன்று ஆஸ்கர் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நம்ம சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆஸ்கர் ஃபர்ஸ்ட் வச்சிருந்தப்போ இந்த டேங்க்கில் தான் வச்சிருந்தோம், அது செத்து போகிறதுக்கு முன்னாடி. இந்த டேங்க்கு ஃபர்ஸ்ட்டு பின்னாடி கிளாஸில் கிராக் விழுந்தது, அப்புறம் பாட்டமும் கிராக் வந்தது. அது ரெண்டையுமே நம்ம ஒட்டி இப்போ வந்து பக்காவாக இருக்குது. ஸோ அரோனா எதுக்கு காமிச்சேன்னா, அரோனாவை நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும், ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா வால் வந்து இப்போ வளர ஆரம்பிச்சிருச்சு. டெய்லு டேங்க் மாற்றினது நல்லதாக போச்சு. அதே மாதிரி நம்ம ஒரு குளத்தூர் போனப்போ ஒரு அண்ணன் சொன்னாருன்னு சொன்னேன்ல, ராக் சால்ட் ஆட் பண்ணுங்க, அவ்வளோ நிறைய ஆட் பண்ண சொன்னார் ஒரு நாள், இந்த ஃபீடிங்லாம் போடாதீங்கன்னு. அதே மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறமா அவர் சொன்ன மாதிரியே டேங்க்கில் கீழே ஒயிட் கலர் ஏதோ டஸ்ட் மாதிரிலாம் கிடந்தது. அதுதான் வயிற்றுல உள்ள கிருமியெல்லாம் வரும், கல்லுப்பு தான் பெஸ்ட்டுன்னாரு. அது உண்மையாக கேட்குது. யாரும் கமெண்ட்டில் கூட முன்னாடி சொல்லியிருக்கீங்க, யாரோ சில்வர் அரோனாக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 டே ஃபீடிங்லாம் போடாதீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா லீக் நம்ம டேங்க்கு. இந்த டேங்கை வாங்கி கரெக்டாக இது 7th மந்த்துன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த அளவில் இருக்குது. இதுதான் டேங்க்கு சூஸ் பண்ணுறது மட்டும் குவாலிட்டி சில கடையில் தான் கிடைக்கும். அது இப்போ இந்த 6 ஃபீட் டேங்க் வந்து நான் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுதுன்னே தெரில. அது வந்து நான் வீட்டுக்கு டேரெக்டாக கிளாஸ் அவங்கள டெலிவரி பண்ண சொல்லி இங்கே ஆள் வந்து பண்ண டேங்க் அது. அதோட குவாலிட்டி வந்து அடிச்சிக்க முடியாது. ஏன்னா பேஸ்டிங்கே 2-3 வாட்டி பண்ணாங்க அதுக்கு. இவர்கிட்ட நான் சொன்னேன், இது நீங்கள் டேங்க் செஞ்சு இந்த மாதிரி சின்ன யானையில வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாலாம் ரோடு இருக்க கண்டிஷனுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு 6 மாதத்தில் கிராக் விழுந்துரும்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கரெக்டாக இருக்கும்னாரு. சொன்ன மாதிரியே சூப்பராக கிராக்கு.
அது பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆர்க் மாதிரி விழுந்துருச்சு. அது இல்லாமல் இது அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிளாஸ் கட்டிங்கே சரியில்லை. இதில் அங்கங்கே வெட்டின இதுவே சின்ன சின்ன தடம் மாதிரி தெரியும், பேத்துக்கிட்டு வர மாதிரி. நான் வாங்கினப்பே நினச்சேன் சரி ஒரு பேஸ்டிங் போட்டுடலான்னு, இங்கே சோம்பேறித்தனத்தில் விட்டுட்டேன். நினச்ச மாதிரியே அவ்வளோதான். இது வந்து தண்ணி லெவல் அதிகமாக இருந்தனாலேயோ அதனாலலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி பார்த்தா 6 ஃபீட் டேங்க்லாம் நான் ஃபுல் தண்ணியும் வச்சுருந்துருக்கேன். சம்பு போடுறப்போ ஃபுல்லாக தான் வந்திருக்கு தண்ணி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது செய்கிறவங்க அந்த டேங்க்கு செய்கிறவங்க ஒழுங்காக பண்ணியிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி குவாலிட்டி சுத்தமாக கிடையாது. நம்பர் 1 மட்டமான டேங்க். அதனால் இனிமேல் என்னென்னா இந்த மாதிரி ஷாப்ஸில் டேங்க் வாங்கக்கூடாது, அவ்வளோதான். அதே மாதிரி கொளத்தூரில் சின்ன சைஸு இல்லை 3 ஃபீட் டேங்க் வாங்கினாலும் இந்த மாதிரி தான் கிராக் ஆகும். அது வந்து இதோ இந்த டேங்க்கு இப்போ ஜெயின் கோரா இருக்கே, அதுவுமே கொளத்தூரில் வாங்கினது தான். இப்போ கீழே இருக்கிறது வந்து வேற ஒருத்தர்கிட்ட வாங்கினது. அவர் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக விற்பார், சின்ன டேங்குனாலும் சரி பெரிய சைஸ் டேங்க்னாலும் சரி. அவர் ஓப்பனாக சொல்லிடுவார், இது குவாலிட்டியானது, இது இந்த ரேட்டு வரும்ன்றது, கிராக் ஆகாது அப்படின்றதுக்கும் ஒரு கேரண்டி கொடுப்பாரு. மற்றவங்க அப்படி கிடையாது. நம்ம வந்து சரி இவர்கிட்ட இந்த செயின் கோபின் கிளாஸ்ன்னு சொல்லி போய் 4 ஃபீட்டாக வாங்கினது நம்ம மிஸ்டேக்கு, அவ்வளோதான் அது. ஸோ இந்த டேங்க்கு இப்போ என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே, அப்படியே தூக்கியும் போட முடியாது. அதனால் எப்பவும் போல் சிலிக்கானை வச்சு ஓட்டலான்னு முடிவு பண்ணேன். நம்ம டேங்க் வச்சுருக்கோம்னா கண்டிப்பாக ஒரு கன்னும் வச்சுருந்துருக்கணும். அந்த சிலிக்கான் போட்டு ஓட்டுவோம் இல்லையா டேங்க், அந்த கன்று. ஸோ அதெல்லாம் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஜெயன் கோராவை தூக்கி இந்த ஷார்க் இருந்த டேங்க்கில் போட்டுட்டு ஷார்க்கை தூக்கி நம்ம கேட் ஃபிஷ்ஷோட போட போகிறோம். ஏன்னா இதுங்களை இப்படி போட்டால் தான் நம்ம ரெட் டெயில் கேட் ஃபிஷ்ஷை தூக்கி ஜெயன் கோரா இருக்க டேங்க்கில் போட்டுட்டு அந்த டேங்க்கில் தண்ணி எடுத்து காய வச்சு அதை ஒட்ட முடியும். ஸோ நம்ம வந்து ஜெயன் கோராவை மாற்றினதுக்கப்புறம் ரெட் டெயில் டேங்க்கில் வந்து ஃபுல்லாக தண்ணி இறக்கியாச்சு. ஸோ இவர் நல்லா வளர்ந்துட்டார் இப்போது. ஆக்சுவலாக இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வச்சிருந்த கேட் ஃபிஷ்ஷை கம்பேர் பண்ணால் இது க்ரோத்து கம்மி தான். ஃபஸ்ட்டு வச்சிருந்த கேட் வந்து பயங்கர சைஸாக இருக்கும். அந்த அரோனா பிடிக்கிற வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன், பழைய அரோனா. அது சைஸே வேறு லெவலில். இது அது தேவையில்லாத யோசிக்காமல் கொடுத்துட்டேன். இது வந்து அந்தளவுக்கு க்ரோத் கம்மி தான், ஆனால் பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஃபிஷ்ஷு. ஸோ பார்த்தீங்களா அந்த கிராக்கை? ஸோ கைஸ், 4 ஃபீட் டேங்க் இல்லை 3 ஃபீட்லேருந்தே யாரும் டேங்க் வாங்க போகிறீங்கன்னா வீட்டுக்கு வந்து செய்கிறதுக்கு ஓகே சொல்கிற அக்வாரியம் ஷாப்பில் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் செஞ்சுட்டு உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுறேன், கிராக்கெல்லாம் ஆகாது அப்படின்னு கொளத்தூர்லேயே சொல்லுவாங்க. கொளத்தூர்லேருந்தே டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணி தருவாங்க. யாரும் முன்ன பின்ன டேங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அந்த கடையில் எடுத்து நல்லா இருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுன்னா வாங்குங்க. இல்லைன்னா வீட்டுக்கே வந்து செஞ்சு கொடுத்துட சொல்லுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. நான் அப்படி செஞ்ச ஒரே டேங்க் இந்த 6 ஃபீட்டு. ஸோ அது வந்து கன்று மாதிரி இருக்குது, மற்ற எதுவுமே சுத்தமாக ஒரு புள்ள.
ஸோ உடஞ்ச டேங்கை தான் நம்ம எல்லாமே ஒட்டி ஒட்டி ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அப்பயே பேஸ்டிங் போட்டிருந்தா மேபி தாங்கியிருக்கலாம். அதனால் இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம தண்ணியெல்லாம் எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு திரும்ப சிலிக்கான் வாங்கிட்டு வந்தேன். இது என்னென்னா சிலிக்கான் வந்து வாங்கிட்டு அரை டியூப் யூஸ் பண்ணிட்டு வைக்கலாம் முடியாது. ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா ஃபுல்லாக காலி பண்ணி தான் ஆகணும். இந்த டேங்குக்கு வந்து இப்போ திரும்ப 2 சிலிக்கான் டியூப் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சிலிக்கான் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வரும். ஸோ அதை வாங்கி ஃபுல் பேஸ்டிங் இந்த ஆர்க்கு வெளியில் ப்ளஸ் 4 கார்னரு, கீழே சப்போர்ட் கிளாஸோட அவுட்ரு எல்லாமே சேர்த்து அடித்தாச்சு. அதே மாதிரி சைடில் லேசாக பிசு இருந்தது பார்த்தீங்களா, அதுவுமே ஃபுல்லாக போட்டு சிலிக்கானை போட்டு அடித்தாச்சு. ஒரு 4 டேஸ் அப்படியே விட்டுட்டேன். நம்ம ஃபுல்லாக சிலிக்கான் பேஸ்ட் போட்டுட்டு 4 டேஸ் எதுவும் டச் பண்ணல, அப்படியே விட்டாச்சு. ஸோ 4 டேஸ் வந்து நம்ம ஃபுல்லாக பேஸ்டிங் போட்டதுக்கப்புறமா எதுவும் டச் பண்ணல, அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட டேங்க் கிளீனர் இருக்கு இல்லையா, பிளெக்கோ, அவர் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரு அரை தண்ணி தான் இருக்கும், அரை லெவல் தண்ணி தான் இருக்கும், ஃபுல் பாசி பிடிச்சி. அது நல்லா பாசியெல்லாம் திண்டு நல்லா கொழுத்து போயிருச்சு, நல்லா வளர்ந்துருச்சு அது. நான் சரி ஓகே எப்படி விட்டோமோ அப்படி தான் கிடக்கும் சூம்பி போயின்னு நினச்சா நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சுப்பா. அது போய் பிடிச்ச பார்த்தா பிடிக்க முடியல. அப்புறம் அவரை பிடிச்சி இந்த டேங்கை வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி அவரை தான் இப்போதைக்கு போட்டு வச்சுருக்கோம். இன்னும் நான் மாற்றலை. இதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கேட்டை மாற்றிட்டு சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா பேஸ்டிங் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இந்த சிலிக்கான் ஒட்டுறது வந்து ரொம்ப தெரியக்கூடாது, ரொம்ப ஆடாக தெரியக்கூடாது, லைட்டாக மைல்டாக போடணுன்ற மாதிரிலாம் போட்டிங்கன்னா வேலைக்கே ஆகாது. அது தெரிஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் டேங்க், அவ்வளோதான். மற்றபடி இது என்ன ஆகும்னா ஃபில்ட்ரேஷன் ஒழுங்காக இல்லைன்னா அந்த டஸ்ட்டு போய் அந்த ரப்பரில் அப்படியே சைடில் ஒட்டிக்கும். இதே நீங்கள் ஃபில்ட்ரேஷன் நல்லா வச்சுருந்தீங்கன்னா அந்த ரப்பரில் அந்த அழுக்கெல்லாம் படாது. நமக்கு அது முக்கியம் கிடையாது, அது வாஷ் பண்ணால் போக போகுது. நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த ட்ரிஃப்ட் வுட் வந்து நான் எதுலேயுமே வைக்கல, கேட் ஃபிஷ்ஷோட தான் வச்சுருந்தேன். அப்புறம் அது வேணான்னு எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த 2 ஃபீட் டேங்க் இருக்கு இல்லையா, இந்த ஷார்க்கு, இந்த ஸ்பாட்டட் கேட்டு, இதெல்லாத்தையும் தூக்கி இந்த அரோனா கீழே இருக்க 2 ஃபீட் டேங்க்கில் போட்டுட்டு அந்த டேங்க் எம்டியாக தான் கிடக்கும். அதில் வந்து நம்ம ட்ரிஃப்ட் வுட் வச்சு கிரேவல்லாம் போட்டு ஸ்டோன் இந்த பாறை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா பெருசாக, அது வாங்கி ஒரு ஃபில்டரை போட்டு கோல்டு ஃபிஷ் டேங்காக செட் பண்ணலான்னு ஆசை. ஏன்னா கோல்டு ஃபிஷ்ஷெல்லாம் சில்வர் அரோனாவுக்கு ஃபீட் பண்ணியே அது வளர்க்குற ஆசையே போயிடுச்சு. அதனாலே ஃபீட் ஃபிஷ்ன்ற மாதிரி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஆனாலும் சரி அது ஒரு ரெண்டாச்சும் வாங்கி வளர்க்கணும்னு ஆசை. நீங்கள் இந்த ட்ரிஃப்ட் டேங்க்குக்கு வந்து என்ன ஃபிஷ் சஜஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஃபில்டர் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லை ஏர் பம்போ அந்த மாதிரி போட்டு தான் இருக்கிற மாதிரியான ஃபிஷ்ஷஸாகவும் ஓகே. ஸோ உங்கள் சஜஷன் சொல்லுங்கள். இந்த ட்ரிஃப்ட் வுட்டை வச்சு நம்ம ஒரு டேங்க் சின்னதாக செட் பண்ணலாம்.
இது வந்து ஃபுல் தண்ணி ஏற்றி நம்ம உடஞ்ச மார்க் எவ்வளோ தண்ணி ஃபஸ்ட்டு வச்சுருந்தோமோ அதே தண்ணியை வச்சு பார்த்தாச்சு. உடஞ்சா உடச்சிட்டு போகட்டும்னு, வேறு என்ன பண்ணுறது. ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இதுக்கு மேலே இந்த மாதிரி எதுவும் கிராக் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம ப்ளக்கோ எடுத்து இதில் போட்டு வச்சாச்சு. இவர் கொஞ்ச நாளைக்கு இதில் இருக்கட்டும், ஒரு 6 டேஸ் இதில் கிடக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரெட்டையில் திரும்ப தூக்கி இதில் போடலாம். என்ன இப்போது ரெட்டையில் வந்து 3 ஃபீட்லேயே கிடக்கட்டும், இன்னும் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு கொஞ்சம் மைண்டு மாறுது. இந்த டேங்க்ல இருக்க டேங்க்கில் வேறு எதனா செட் பண்ணலாமான்னு. இங்கே அரோனாலாம் அதில் கண்டிப்பாக செட் ஆகாது 4 ஃபீட்லலாம். சும்மா அதெல்லாம் சொல்லுவாங்க 4 ஃபீட்டே ஓகே அதிலே வச்சுக்கலான்னு, வாய்ப்பே கிடையாது. அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறேன்னு டாப்பை மொத்தமாக தூக்கி திறந்து நீங்கள் அந்த பக்கம் க்ளீன் பண்ணால் அது இந்த பக்கம் வெளியில் வந்துடும். அது திரும்ப அடிபட்டு பெண்டு தான் ஆகும், அது வேலைக்கே ஆகாது. அரோனானாலே நீங்கள் 6 ஃபீட்டு தான் பெஸ்ட்டு. 6x2னா தாராளமாக கிடக்கும் அது பாட்டுக்கு. இப்போ பார்த்தீங்களா, அரோனா வந்து டேங்க்கு மாற்றினதுலேருந்து ஜாலியாகிட்டார். சிக்கனு, லிவரு, கோல்டு ஃபிஷ்ஷு எதுனாலும் ஓகே. அதுவும் இப்போ இந்த டெய்ல் இஷ்யூவும் சரியாயிடுச்சு. என்ன கரெக்டாக அந்த தண்ணி மட்டும் வீக்லி ஒன்ஸ் 50%, அதாவது வீக்லி ஒன்ஸ் 50% தண்ணிலாம் எடுத்துடாதீங்க. 6 ஃபீட் வச்சுருந்தா நான் என்ன சொல்கிறேன், கீழே உள்ள அந்த டஸ்ட்டை மட்டும் வீக்லி ஒன்ஸ் எடுத்து விட்டு தண்ணி அவ்வளோவா போகாது. இந்த டஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் தான் குறையும். அந்த தண்ணியை மட்டும் ரீஃபில் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு பக்காவாக இருக்கும். நான் வந்து இந்த சம்பு ஃபில்டரோ இல்லை கேனிஸ்டர் ஃபில்டரோ இதெல்லாம் ஒன்றும் வைக்கல. வெறும் ஏரேஷன், வெறும் ஏர் பம்பு, இந்த ஒரே ஒரு ஃபில்ட்ரு தான் இருக்குது. அதுவும் எப்படி சொல்கிறது, இந்த வீக்லி ஒன்ஸ் எல்லாம் இல்லை, ட்வைஸ் தான். 2 வாரத்துக்கு ஒருக்க அந்த ஃபில்டரை மட்டும் எடுத்து ஸ்பாஞ்சை க்ளீன் பண்ணி போடுவேன். ஸோ கேட் ஃபிஷ்ஷுக்கும் இவருக்கும் சிக்கன் போட்டுட்டு நம்ம ஸ்பாட்டட் கேட் ஃபிஷ்ஷும் சிக்கன் பரட்டி எடுக்கும். நம்ம காரை தான் இப்போ காட்ட முடியல, தண்ணியை மாற்றினா தான் அது தெரியுது. அவருக்கும் சிக்கன் போட்டாச்சு, அது நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது காரு, நல்லா வளர்ந்தும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து காருக்கு தான் நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தான் தெரில. சிமெண்ட் டேங்க் பண்ணுறதா இல்லை டஃப் அண்ட் கிளாஸ் பண்ணுறதா? ஏன்னா இது 2 ஃபீட் டேங்க் ஒன்று குவாலிட்டியாக இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அவர் வந்து ரொம்ப மாசமாகவே சொல்லிட்டு இருக்காரு, அதுக்கு டஃப் அண்ட் கிளாஸில் டேங்க் பண்ணலாம், நான் பண்ணுறேன் பெஸ்ட்டாக. ஏன்னா அவர் நிறைய டஃப் அண்ட் கிளாஸ் எல்லாம் பண்ணுறவர். இந்த டேங்க்கு அரப்பைமா இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் அவர் பண்ணி தரவர். அவர் தான் கார்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் உடைக்கவே முடியாத அளவுக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த அக்வாரியம்லேயும் காரு வந்து டேங்க்கில் தான் இருக்குது. ஆனாலும் சிமெண்ட் டேங்க்குன்னா அது கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும். அதனால ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. அதுவும் இப்போ வெயில் சீசன் வேறையா, அதான் யோசனையில் இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.